Balu, Balu, பாவம், நீ நாள் கணக்கா இந்த ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கேன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். நீ ஏ ரூம்க்கெல்லாம் போயிட்டு வந்திருக்க?
ஒரு
சும்மா சொல்லக்கூடாது, நல்லாதான் நடிக்கிற.
என்ன சொல்ற?
என் குட்டி டெட்டி பேரை எப்பவுமே அதோட அம்மாவை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தான் உட்கார வைப்பேன்.
குட்டி டெட்டி பேரா?
ஆமா, குட்டி டெட்டி பேர் தான். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அம்மா காரி கிட்ட கோச்சிட்ட மாதிரி அந்த பக்கம் திரும்பி உட்கார்ந்துட்டு இருக்கு. என்னடா அது, ஏன் ரூம்குள்ள யார் வந்திருக்க முடியும்? கன்ஃபியூஸ் ஆயிட்டேன். அப்புறம் பாரு, கர்த்தர் செயல், நேத்து இது கிடைச்சது. இதானே உன் மாத்து சாவி?
என்ன ஜூலி நீ ஒரு ஹெரப்பினை காமிச்சு மாத்து சாவி அது இதுன்னுட்டு நீ என்ன சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அங்க என்ன தேடுற பாலு? இதையா? ஏன்பா, இது என் சமையல் கட்டுல இருக்க வேண்டிய கத்தி, உன் பெட்டு கடையில தேடுறியே, எப்படி?
ஜூலி, அது
தெரிக்க நன்றி கட்ட மனுஷா, எங்கேயோ அனாதையா கடந்து செத்திருக்க வேண்டிய ஒண்ணு என் வீட்டுல கொண்டு வந்து வச்சு உனக்கு வைத்தியம் பண்ண பாரு. எனக்கு இது வேணும். முட்டாளா கிட்ட முட்டாளா கிட்ட முட்டாளா கிட்ட இல்லடா. ராத்திரி பூரா யோசனை பண்ணி பார்த்தேன். ஆனா இப்ப விடியறப்பதான் ஒரு விஷயம் தெளிவாச்சு. ஒண்ணும் இல்ல, உனக்கு கொஞ்சம் டைம் வேணும். Too many things happen too fast for you. என் மனசுல இருக்கிற ஆசை, பாசம், காதல், கரிசனை, இதுல எதையுமே பாவம் நீ சரியா புரிஞ்சுக்கல. சோ பாலு, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கான டைம் நான் உனக்கு கொடுக்கணும். அதானே நியாயம்? இந்த மாதிரி விஷயங்கள்ல அவசரப்படுத்துறது தப்பில்ல. இந்த கோலார் தங்க சுரங்கம் இல்ல, கேள்விப்பட்டிருப்பியே? அங்க வேலை செய்யற கொத்தடிமைங்க தப்பிக்க நினைச்ச அந்த வெள்ளைக்காரன் என்ன பண்ணுவானா தெரியுமா?
Julie, Julie, no no please.
கொல்லல மாட்டானுங்க அவனுங்க. அந்த மாதிரி ஆளுங்களுக்குன்னு தனியா ஒரு ட்ரீட்மெண்ட் வச்சிருந்தானுங்க. அது பேர் கூட நல்லா இருக்கும், முட்டி தட்டல்.
ஜூலி, இந்த பாரு, நான் செத்து பொழைச்சிருக்கேன். நீ தானே என்ன காப்பாத்தின. இப்ப போய் வேண்டாம், please. No Julie, no.
ஒண்ணு ஆகாதியா, சும்மா லேசா ரெண்டு தட்டு, ஒரே செகண்ட்ல முடிஞ்சிடும். ஒண்ணு ஆகாது.
Julie, Julie, please, no no.